கேளு.
ஒசூர் கொத்தனார் தொழில் அப்படின்னு கூறுறாங்க.
அன்னைக்கு படி மேலே ஏறி பாரு, அங்கே எடுத்து வச்சு சொன்னாங்க துணியை.
கும்பிட்டு பப்பே அன்னதான நோட்டீஸ் இது இல்லை, அது எப்படின்னா வா. அந்த வேஷ்டி எடுத்து கட்டிக்கா பாரு. அங்கே உண்டிக்கு மேலே நோட்டீஸ்
உண்டி மேலே அப்படியே போய் எடுப்போம்.
நோட்டுக்கு பாரு, ஒரு பை மாதிரி.
சின்ன பை ஒன்று இப்போ
அம்மா இருங்க இருங்க.
காசு எழுதி கொடுத்துவாங்க ஒரு நோட்டு, சின்ன நோட்டு.
கட்டுமனை சுற்றி பார்க்கக்கூடிய வாய்ப்பு எதிர்ப்புகள் எதுவுமே இல்லை. சரியாப்பா? அடுத்து இருந்தாலே மாற்றி அமைச்சு தரேன்.
பாரு, அங்கேயும் ஏதோ ஒன்று கேது, அதையும் எடுத்து கட்டு.
அதே மாதிரி குழப்பம் இல்லாமல் வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்து அதே வந்து உங்களோட பிரச்சனைகள் கேட்கக்கூடிய வாய்ப்பு என்ன கேட்க வந்தப்பா?
வேஷ்டி அது சாயந்தரம் நீ அங்கேயும் எதை எடுத்து கட்டு.
சொல்லுங்க ஐயா.
கேளு. சொல்லு வாயை திறந்து.
உங்களோட பிரச்சனை வந்து இப்போதைக்கு வந்து ஓடுறது, இதுக்கான வழி நீ ஆப்ரேஷன் செய்யக்கூடிய வாய்ப்பில் அதில் கேட்க வந்திருக்க. சரியாப்பா? குழந்தை வரமும் கேட்டு வந்திருக்க, அம்மா இல்லையா? தொழில் வாய்ப்பும் குழப்பத்தில் நிற்கிது. இதில் இதுக்கு என்ன தீர்வுன்னு நீ கேட்டு வந்திருக்க, ஆமா இல்லையா?
ம் ம். உழுதாக்குதா? நீ உக்காரு கும்பிடுவாங்க.
அவர் கொடுத்துட்டாருமா.
வேற காசு அங்கே கொடுத்துருக்காங்க. அங்கே கீழே கீழே பாரு பாப்பு, அங்கே கீழே கீழே பாரு.
சரியா? அடுத்து வந்து உன்னோட தொழில் வாய்ப்பு கிடைக்கும். சரியாப்பா? இதில் இடையில என்ன பிரச்சனை அப்படின்றதுக்கான வழிமுறை அப்படின்றது பார்த்தா அதுக்கு வழிமுறை வேற ஒன்று இருக்கு. சரியாப்பா? அது எல்லாமே நடக்கும்.
நாகராஜ்.
சரியாப்பா? இது நடக்கும் நடக்காதுன்றது ஒன்றும் கவலைப்பட வேண்டிய விஷயம்
நாகராஜ்.
உங்க பேரு நாகராஜ்.
ஒன்றும் இல்லை. சரியாப்பா? அதை நான் மாற்றி தரேன். ஒரு கனி தரேன், அந்த கனி சாப்பிட்டு, சரியாப்பா?
நாகராஜ் கார்பெண்டர் சொல்லு.
2 பேரும் சாப்பிடணும். சாப்பிட்ட பிறகு அதிலிருந்து எண்ணி நீ முடிச்சு அடுத்த ஆண்டுக்குள்ளே நான் ஓரளவுக்கு சரிப்படுத்தி தரேன். சரியாப்பா? முடிச்சே தரேன். சரியாப்பா? உறுதியாக தரேன்.
அது 12ஆம் மாசம் தான்.
புள்ளை கூட்டினா
யாரு?
2 பேரும் சாப்பிடணும்.
வாங்கிக்க பாப்பா.
எங்க
துட்டு?
கால் நல்லா இல்லடா.
அதான் டாக்டர் என் மாமா எனக்கு
ம்.
அது செஞ்சு வச்சுக்கிறது. யாருக்கும் செஞ்சு வந்துச்சுன்னா அது பேட் பண்ண செஞ்சு வச்சுருந்து
உறுதியாக நான் முடிச்சு தரேன். சரிப்பா? எந்த ஒரு குழப்பம் இல்லை. இடையில வந்து உங்களோட பிரச்சனையினால மாறி எல்லா குழப்பத்துலேயும் முடிஞ்சாச்சு. சரியாப்பா?
பாட்டி போயிருக்காங்க.
எந்த பிரச்சனையும் இல்லை. இதிலேருந்து நான் மாற்றி அமைச்சு தரேன்.
போயிடுச்சா?
வெற்றிகரமாக இரண்டு பேரும் கை சந்தோஷமாக வந்து இதே தீர்வை நான் தரேன்.
ஆட்டோ போகணும்.
சரியாப்பா?
ம்.
எல்லாமே விலக்கி தரேன். சரியா?
ம்.
இந்த கனியை வந்து உங்களோட பூஜை அறையில் வச்சு ஒரு காணிக்கு வந்து ஒரு 11 ரூபா உங்களோட குலதெய்வத்துக்கு கட்டி விட்ருங்க. சரியாப்பா?
சரி. அது கடை வைக்கலான்னு ஆசைப்பட்றாங்க. அது ஆகுமான்னு.
அங்கே கால் ஒன்று
ತಿಮ್ಮಪ್ಪ ಸೇಟು.
மூணு பேர் இல்லையா?
ಹಲೋ, ದೇವಸ್ಥಾನದಲ್ಲಿ ಗೊತ್ತಾಯ್ತು ವೆಂಕಟಗಿರಿ. ಹಾಂ, ಬರ್ಬೇಕು ಬರ್ಬೇಕು.
கருப்பசாமி அப்படி பார்க்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னா நீ எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பு இதில் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற உங்களோட முடிவு இருக்குது. சரியாப்பா? இது வாய்ப்பு இருக்கக்கூடிய வாய்ப்பை நான் உருவாக்கி தரேன். சரியாப்பா? அப்படி முடிக்கக்கூடிய வாய்ப்பு முதல் வந்து தரக்கூடிய லாபத்தில் வந்து எனக்கு வந்து ஒரு 10 பேருக்கு பரிசாக்கி விட்டுருங்க. சரியாப்பா? வெற்றிகரமாக நான் தரேன். சரியா? எந்த குழப்பம் இல்லை, முடிச்சு தரேன். இந்த விபூதியை வச்சுக்கோங்க. சரியாப்பா? ஒரு கனி தரேன். அந்த கனியை வந்து நீ முதல் அமைக்கக்கூடிய வாய்ப்பை இந்த கல்லாவில் வந்து போட்டுக்க. சரியாப்பா? எல்லாமே நல்லபடியாக முடிச்சு தரேன்.
என் குழந்தைக்கு அது என்ன சாமி, ஒன்றுமே சரியாக மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் இது.
இப்போ நான் ஒரு விபூதி தரேன்.
ம்.
அந்த விபூதியை வந்து நீ கனி மூலியமாக ஒரு கனியை வாங்கி கூட உங்களால் முடிஞ்சதை வச்சு அந்த விபூதியை போட்டு ஒரு தூசி மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
ம்.
சரியாப்பா?
ம்.
எல்லாமே முடிச்சு தரேன். சரிப்படுத்தி குணப்படுத்தி தரேன். சரியாப்பா? ஒன்றும் கவலைப்படாது.
இல்லை ஹாஸ்பிட்டல் போகணுமா இல்லை வேறு எங்கேயும் பார்க்கணுமா?
தனித்தனியாக வச்சுட்டாங்க. ஹாஸ்பிட்டலு தான் இல்லை வேறு ஏதாவது சாமி?
எதுவும் தேவையில்லை. சரியாப்பா?
ம்.
இதெல்லாம் நான் மாற்றி தரேன். சரியா?
இங்கே இங்கே ஏதோ
குணப்படுத்தி தரேன்.
ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படியே இருந்தால் ரொம்ப நாள் இருந்தா.
மருந்து தரேன்னாங்க, அது போய் வாங்கி.
அதை போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியாப்பா? பெரிய அளவுக்கெல்லாம் பயப்படுற அளவுக்கு இல்லை. சரியாப்பா?
ம்.
நான் குணப்படுத்தி தரேன்.
ம்.
அது நீ செய்ய வேண்டியதை செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. சரியா?
சரி சார். அதே மாதிரி தொழில் வாய்ப்பு ரொம்ப நாளாக நமக்கு அமையவே இல்லை.
இப்போ என்ன புள்ளி வச்சிங்க? முதல்ல வந்து உன்னோட தொழில் அமைச்சு தரேன்.
ம்.
இதெல்லாம் தான் குழந்தை வாய்ப்பு இருக்குது. குழந்தை வாய்ப்பு இதை முடிச்சுட்டு வாப்பா.
ம்.
அது முடிஞ்சதால எல்லாமே தொடரும் அப்படின்னு நாங்கள் சொன்னோம். கரெக்டா?
ம்.
சரியாப்பா?
சரி சார்.
இதை முடியல அது முடியலன்னும் போது எப்படி முடியும்?
நான் ரெண்டு பொண்ணு ரெண்டு பொண்ணுக்கு ஆக்சிடென்ட் பண்ணிக்கிறாங்க.
ம். சரி.
புரியுதா இல்லையாப்பா?
ம்.
சரியா?
3 இயர்ஸ் தண்ணி கொடுத்துருக்காங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் முடிச்சு தரேன். உனக்கு வெற்றிகரமாக நான் உன்னை வந்து ஒரு 10 பேரை வச்சு நீ எதிர்பார்க்குற மாதிரி நான் முடிச்சு தரணும். சரியா? நான் வாக்கு கொடுத்துனுக்கிறேன், நான் உன்னை நடத்தி தரேன்.
ம்.
சரியாப்பா?
சரி சார்.
இது முதல்ல வந்து கேட்டதை நீ இதை முடிச்சு கொடுத்ததுக்கப்புறம் தொழில் ரெண்டுக்கு தானே ஒட்டி நான் தானேப்பா வாக்கு நான் சொன்னேன்.
ம். ம்.
அது நடக்காம எதுவுமே நடக்காது. இது நடக்காது, அது நடக்காதுன்னும் போது எதுவுமே நடக்காது. அப்படித்தானே நிற்கிது.
ம்.
நான்.